வணக்கம் தலைமைகளே. உலக அளவில் முதலாவது இடம் என்ற அந்தஸ்தை இழந்து வரும் அமெரிக்கா, மேலும் அதனுடைய நாணய மதிப்பான உலக நாணயம் சொல்லுவாங்க டாலர், யாருமே எதிர்பாராத வண்ணம் மிக விரைவில் வலுவிழந்து கொண்டே தினம் தினம் போயிட்டு இருக்கு. இந்த அமெரிக்கா வந்து பின்னோக்கி போவதற்கு இந்த ட்ரம்பின் ஆட்சி காலம் ஒரு குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லலாம். இந்த ட்ரம்பின் பதவி காலம் அமெரிக்காவை வலுவிழக்க வைக்கும் பதவி காலம் நிச்சயம் சொல்லலாம். ட்ரம்பின் ஏகாதிபத்திய சிந்தனை, இந்தியா மேல உள்ள பொறாமையை என்னால் புரிஞ்சுக்க முடியும். இந்தியா வந்து முதலாவது இடத்துக்கு வளர்ந்து வருது, அதனால ட்ரம்ப் வந்து இந்தியா மேல பொறாமைப்படுவதற்கு ஒரு நியாயம் இருக்கு. ஆனா எல்லார் மேலேயுமே ஒரு ஏகாதிபத்திய சிந்தனை நம்ம பார்க்க முடியும். 2 நாளைக்கு முன்னாடி போன இந்த வாரத்தில் எகிப்துல வந்து காசாவை கட்டித்தருவதற்கு ஒரு மாநாடு, உலகத் தலைவர்லாம் வந்திருந்தாங்க. அதுல இங்கிலாந்து பிரதம மந்திரியும் வந்திருந்தார். அவருக்கென்று ஒரு பெயர் இருக்கு. இங்கிலாந்து பிரதம மந்திரி வந்து ட்ரம்ப்புக்கு பின்னால் நின்றிருந்தார். அப்ப ட்ரம்ப் அவர் கூப்பிடும்போது அவரை பெயரை குறிப்பிட்டு மிஸ்டர் என்று கூப்பிட வேணும். அதுதான் வந்து ஒரு சரியான செயல். ஆனா ட்ரம்ப் அப்படி செய்யாம இங்கிலாந்து எங்க இருக்காரு, இங்கிலாந்து வாங்க அப்படின்னாரு. அந்த பிரதமருக்கு ஒரு பெயர் இருக்கு, ஆனா அந்த பெயரை குறிப்பிடாமல் இங்கிலாந்து எங்க காணோம், இங்கிலாந்து நீங்க முன்னாடி வாங்க அப்படின்னு குறிப்பிட்டாரு. இங்கிலாந்து பிரதமருக்கு முகமே அப்படி வாடி போச்சு. இந்த ஏகாதிபத்தியம், ட்ரம்பின் இந்த எரிச்சல் தரக்கூடிய ஏகாதிபத்தியம் அமெரிக்காவை பின்னோக்கி செல்வதற்கு ஒரு முக்கியமான காரணியாக வரலாறு பதிவு செய்யும். அதே சமயத்தில் பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டமைப்பு எதிர்பாராத வண்ணம் மிக விரைவாக வளர்ந்து வருகிறது. இப்ப கூட இந்தோனேசியா வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் முழு உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டது. இந்தோனேசியா ஒரு வலிமையான நாடு, வலிமையான இராணுவத்தை வைத்திருக்கும் நாடு. பிரிக்ஸ்ல முழுதா தன்னை இணைத்துக் கொண்டது இந்தோனேசியா. இப்பொழுது எந்த நாட்டு நாணயம் அமெரிக்க டாலரை மாற்றும், ஒரு மிகப்பெரிய கேள்வி. அனைவருமே வந்து பிரிக்ஸ் நாட்டின் கூட்டு கரன்சி, நிச்சயம் பொது கரன்சி, பிரிக்ஸ் கரன்சி வந்து டாலரை மாற்றும் அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா நிச்சயமாக இந்திய ரூபாய் பிரிக்ஸ் கரன்சி ஒருவேளை மாற்றவில்லை என்றால் இந்திய ரூபாய் அமெரிக்கா டாலரை மாற்றி உலகத்திற்கு பொது பணமாக நிச்சயம் இந்திய ரூபாய் தான் வரும். அதை பற்றிய ஒரு சின்ன ஆய்வு. 71 நாடுகள், கிட்டத்தட்ட உலகத்தின் பாதி நாடுகள் தங்கள் கைவசம் உள்ள டாலர்களை குறைச்சிக்கிட்டே வராங்க. 71 நாடுகள். இது மிகப்பெரிய பின்னடைவு அமெரிக்க டாலருக்கு. இன்னைக்கு 71 நாடுகள், நாளைக்கு இது இன்னும் சேரும்.
60% டாலர் கையிருப்பை குறைச்சிட்டாங்க. 60% குறைச்சிருக்காங்க, பாதிக்கு மேலே குறைச்சிட்டாங்க. இது எதை காட்டுதுன்னா, டாலரின் மீது நம்பகத்தன்மை குறைகிறத தெள்ள தெளிவாக காட்டுது. அதே சமயத்தில் பிரிக்ஸ் அந்த இடத்துக்கு இப்ப தற்சமயத்திற்கு அந்த டாலர் இருக்கும் இடத்துக்கு தங்கத்தை வாங்கி குவிக்கிறார்கள் உலக நாடுகள். அதனால தான் உங்களுக்கு தங்கம் வந்து இப்படி விலை பயங்கரமா ராக்கெட் வேகத்தில் ஏறுறது. நிச்சயமா இன்னும் உலக நாடுகள் தங்கத்தை குவிக்க சேர்க்க சேர்க்க சேர்க்க, இது தங்க வேட்டை அப்படிம்பாங்க, சேர்க்க சேர்க்க தங்கத்தின் விலை நிச்சயமாக உயரும். பிரிக்ஸ் நாடுகளுமே தங்கத்தை கணிசமாக தங்க பாலங்களை தங்கள் வங்கிகளில் சேர்த்து கொண்டே இருக்கிறாங்க. 20 ஆண்டுகளில் அமெரிக்க டாலர் இந்த அளவுக்கு வலுவிழந்து போனது இதுதான் முதல் தடவை. என்னுடைய கணிப்பில் அமெரிக்கா இருக்கின்ற இடத்திற்கு இந்திய தேசம்தான் வர வேண்டும். அமெரிக்காவுடைய டாலர் இருக்கும் இடத்துக்கு இந்திய ரூபாய் தான் நிச்சயமாக வர வேண்டும். இந்தியாவிற்கு மட்டுமே உலகில் அந்த தகுதி உள்ள நாடு. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா தான். இந்திய மக்கள், இத்தனை கோடி மக்கள் ஜனநாயகத்தின் மீது பரிபூர்ண நம்பிக்கை வச்சிருக்கிறது வந்து உலகத்திலே இங்கே தான் அதிகமாக இருக்கு. அதே சமயத்தில் ஆக்கிரமிப்பு செய்யாத நாடு இந்தியா தான். இந்த ஜனநாயக நாடுங்கும் போது இந்த இடத்துக்கு ரஷ்யாவும் வராது, சீனாவும் வராது. ஆக்கிரமிப்பு செய்யாத நாடுன்னு சொல்லும்போது ரஷ்யா வராது, சீனா, இதெல்லாம் அடிபட்டு போயிடும். ஆக்கிரமிப்பு செய்யவே செய்யாத நாடு. இத்தனைக்கும் உலகத்தின் மிகப்பெரிய இராணுவத்தை, தரைப்படையை வைத்திருக்கும் நாடு இந்தியா. அதே போல சிறிய நாடாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப சின்ன நாடாக இருந்தாலும் சரி, அதன் இறையாண்மைக்கு மிக மதிப்பு கொடுக்கும் நாடு இந்தியா தான். அதே போல எந்த பிரச்சனையுமே பேச்சுவார்த்தையில் தீர்க்க வேண்டும். இது ரொம்ப முக்கியம். இராணுவத்தை கொண்டு போவதை விட பேச்சுவார்த்தையின் மீது பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்க வேண்டும் என்று விரும்புகின்ற நாடும் இந்தியா தான். அதனால இந்த உலகத்தை ஆளும் தகுதிக்கு இந்தியா தான் நிச்சயமாக வர வேண்டும், வரும். இது வருங்கிறது ட்ரம்ப்புக்கு புரியுது. அதனால தான் ட்ரம்பின் ஆலோசகர் அதான் சொல்றாங்க, இந்தியா மிக வேகமாக முன்னேறி முதலாவது இடத்துக்கு வருதுன்னு. மிகப்பெரிய பொறாமையை இந்தியா மீது திட்டமிட்டு காட்டுகிறார். உலக நாடுகள் எல்லாமே ரஷ்யாட்ட வந்து கச்சா எண்ணெய் வாங்கினாலுமே இந்தியா மீது மட்டும் பழி போட்டு இந்தியா மீது மட்டும் வரி போரை நடத்தி கொண்டிருக்கிறார் மதி கேடன் ட்ரம்ப். ஒரு 2 தினத்துக்கு முன்னால கூட எந்த அளவுக்கு ஒரு பொய்யன், எந்த அளவுக்கு இந்தியா மீது ஒரு பொறாமை இருக்குன்னு சொல்லி இந்த பேச்சிலே புரியும்.
மோடிஜி வந்து என்கிட்ட நான் பேசினேன், ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை அவங்க நிறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சை கொடுத்தாரு. எந்த ஒரு உலகத் தலைவரும் இப்படி ஒரு பொய்யனாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. ஆனா தரவுகள் என்ன காட்டுது அப்படின்னா, அதாவது வார்த்தைகள் அல்ல, நான் இந்தியாவில் வந்து இவங்க பேசுனாங்க அவங்க பேசுனாங்கன்னு சொல்லலை, தரவுகள் ஆதாரங்கள் என்ன காட்டுதுன்னா, ரஷ்யாவிடமிருந்து வாங்கும் கச்சா எண்ணெய் அதே அளவு போயிட்டு இருக்கு, ஒரு பீப்பாய் குறையில அப்படியே போயிட்டு இருக்கு. ஆனா பொய்யன் ட்ரம்ப் சொன்னது எவ்வளோ பெரிய பொய் பாருங்க. அதே போல தரவுகள் என்ன காட்டுதுன்னா, இந்த தினங்கள்ல ட்ரம்ப்பும் மோடிஜியும் நேர்லையும் சந்திக்கல, தொலைபேசி மூலமாகவும் பேசிக்கொள்ள, அவங்க ரெண்டு பேரும் பேசியே கொள்ளல. அப்புறம் எப்படி இதை சொன்னானே புரியல. தரவுகள் ஆதாரங்கள் அதான் காட்டுது. எந்த அளவுக்கு பொறாம பாருங்க. ஆனா அதுக்கு என்ன சொல்றாரு ட்ரம்ப், இந்த பையன் ட்ரம்ப், மோடிஜியின் செல்வாக்கை நான் குறைக்க விரும்பவில்லை அப்படிங்கிறார். இந்தியாவில் இருக்கும் எதிரிகளை துரோகிகளை விட ட்ரம்ப் மிகப்பெரிய எதிரியாக இந்தியாவிற்கும் மோடிஜிக்கும் மாறி இருக்காரு. அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு பொறாமையை வந்து இங்க தெரியல. G7 நாடுகள், குரோத் 7 வளர்ந்து விட்ட நாடுகள் அந்த 7 நாடுகளை அவங்க தான் நாங்கள் பெரிய அப்பா டக்கரு, நாங்கள் சொல்றதெல்லாம் கேட்கணும் பைத்தியங்களாட்ட தங்களை தாங்களே அப்படி நினைச்சுக்குவானுங்க, மனநோயாளிகள் அப்படிதான் அவன் பண்ணுவானுங்க. அதில் அதை தலைமையேற்று வழி நடத்தும் நாடு அமெரிக்கா தான். G7ஐயும் அவங்க தான் வழி நடத்துவாங்க, நேட்டோவையும் அவங்க தான் வழி நடத்துறாங்க. America, England, Canada, Germany, Japan, Italy, France, இந்த 7 நாடு தான் G7 நாடுகள். இதில் வந்து ஜப்பான் மட்டுமே ஆசிய பகுதி நாடு. இங்கிருந்து ஒரு நாடு சேர்க்கணுங்கிறனால ஜப்பானை சேர்த்திருக்காங்க. மற்ற பிற நாடுகள் எல்லாமே அமெரிக்காவுக்கு வால் பிடிக்கும் நாடுகள், சுய சிந்தனை அற்ற நாடுகள். அமெரிக்கா எங்கே போனாலும் பின்னாலேயே போவானுங்க, அமெரிக்கா எங்கே போய் அடித்தாலும் இவனுக்கு போய் ஒரு அடியை போடுவானுங்க. இதுதான் அவங்களுடைய தரம். இப்போ ட்ரம்ப் வந்து என்ன சொல்றாருன்னா, G7 அல்ல, இனிமேல் அது G8 அல்லது G9 அப்படி நான் மாற்ற போறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்றாரு. மற்ற நாடுகள் இல்லை. G8ங்கிறது என்ன குறிக்குதுன்னா, இந்த 7 கூட நான் ரஷ்யாவை சேர்க்க போகிறேன் அப்படிங்கிற ட்ரம்ப். G9 அப்படிங்கும் போது ரஷ்யாவுடன் சீனாவையும் இணைத்துக் கொள்ளப் போகிறேன். அப்ப G7 கூட ரஷ்யாவும் சீனாவும் இணைந்து G9 என்று மாற்றப் போகிறேன்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு. பிற நாடுகள் கேட்டுக்கோங்க, வேற வழி இல்லை. இங்க சேர்க்கப்பட வேண்டிய நாடு இந்தியா. வளர்ந்து விட்ட நாடு, பொருளாதாரத்தில் முதலிடம் நோக்கி போகின்ற நாடு, இன்றைய நிலைமைக்கு அதிக இளைஞர்களை வைத்திருக்கும் நாடு, இன்றைய நிலைமைக்கு உலக நாடுகள் அனைத்தையும் விட பொருளாதார வளர்ச்சியில் முதலிடம் இருக்கும் நாடு. ஆனால் இத்தனை விட்டுக்கிட்டு இந்தியாவை சேர்க்காம அந்த இடத்துக்கு ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் சீனாவை சேர்த்துவேன், ஒரு உக்ரைனை தாக்கும் நாடாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் ரஷ்யாவை சேர்த்துன்னு சொல்றது இந்தியா மீது ட்ரம்ப் வைத்திருக்கும் பொறாமையை தெல்ல தெளிவாக காட்டும். ஆனாலுமே இந்த அமெரிக்கா வலுவிழந்து போவது நிச்சயம். ஏன்னா 71 நாடுகள் டாலரை குறைச்சிருக்கிறாங்க. 60% டாலர் குறைஞ்சு போயிருக்கு. அந்த இடத்துக்கு தங்கம் வைத்திருக்க, தங்கத்தை வந்து வாங்கி வைக்கிறாங்க. சரி, ஏன் தங்கத்தை வாங்கி வைக்கிறார்கள்? கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படிம்பாங்க. ஏன் தங்கம் வைக்கிறாங்க அப்படின்னா, முதல்ல அந்த இடத்துல டாலர் இருந்துச்சு. இப்போ டாலர் வந்து அமெரிக்காவில் இருக்க அதிக கடன் அமெரிக்கா முடிய போகிறதுங்கிறனால அந்த டாலரை துரத்திக்கிட்டு தங்கம் வைக்கிறாங்க. இது எளிமையாக புரிஞ்சுக்கலாம். தங்க மதிப்பு எல்லாருக்குமே தெரியும். இன்னும் சரியாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு பொதுவான வங்கி இருக்கு. இரண்டு நபர்கள், அந்த வங்கிக்கு யாருன்னே தெரியாம இரண்டு நபர்கள் வங்கிக்குள்ள போறாங்க. ஒருவர் தன்னிடம் வந்து ஒரு 50 சவரன் தங்கத்தை அணிந்திருக்கிறார். ஒருவர் தங்கம் எதுவும் இல்லாம தனிப்பட்ட நபரா உள்ள போறார். ரெண்டு பேரும் போய் எங்க நாங்க வியாபாரம் செய்கிறோம், கடன் கொடுங்கன்னு கேட்டா அந்த வங்கியின் தலைமை நிச்சயமாக தங்கம் வைத்திருக்கும் நபருக்கு தான் கடன் கொடுக்க முதலில் முன் வருவார்கள். ஏன்னா ஒருவேளை கடனை திருப்பி அவரால் செலுத்த முடியாத போதிலுமே தங்கத்தை வாங்கி கொள்ளலாம். தங்கம் மதிப்புள்ளது, அவ்வளவுதான். அதனால் தங்கம் வந்து மிக மதிப்புள்ளது. அதனால தான் அந்த நாடுகள் தங்கத்தை வாங்கி இப்போ வைக்கிறாங்க. அதற்கப்புறம் பொதுவான கரன்சி வரும்போது அந்த கரன்சி அந்த இடத்துக்கு வரும். ஒரு நாடு ரூபாய்களை அச்சடிக்கிறாங்கன்னா சும்மா கண்ணா பின்னாலும் அச்சடிக்க முடியாது. உள்நாட்டு உற்பத்தி மிக முக்கியமாக பார்ப்பாங்க. தங்கம் கையிருப்பும் ஒரு காரணியாக பார்க்கப்படும் ரூபாய் நோட்டுகளை அச்சடிப்பதற்கு. அதே போல தங்கம் எவ்வளவுக்கு எவ்வளவு வைத்து கொண்டே இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த நாடு மதிப்புள்ள நாடு, அவ்வளவுதான். இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு வீட்டுக்குள்ள வந்து அவங்க வீட்டில் ஒரு 2 கிலோ தங்க நகை வச்சிருக்காங்கன்னா அந்த வீட்டுக்கு ஒரு மதிப்பு இருக்கு நிச்சயமாவே. அவங்க கிட்ட தங்கம் இருக்கு, அவங்க எப்பனாலும் பணம் பண்ணிக்குவாங்க, ஒரு மதிப்புள்ள வீடு என்று சொல்லப்படும், அவ்வளவுதான். அதாவது பொருளாதாரத்தில் மதிப்பு வேண்டும் என்றால் தங்கம் கண்டிப்பா கையில் இருக்கணும். ஒன்று ரூபாய் நோட்டு இருக்கணும், இல்லை தங்கம் இருக்கணும். உடனடியாக காசாக மாற்றிக்கொள்ளலாம். அதுதான் தங்கத்தின் மதிப்பு, கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படிம்பாங்க. எப்படி ஒரு தனிநபர், எப்படி ஒரு வீடு தங்கம் வைத்திருப்பதால் மதிப்பு அதிகமாக உள்ளதோ அதே போலதான் ஒரு நாடுமே தங்கம் அது வைத்திருக்கும், அதனுடைய வங்கியில் வைத்திருக்கும் அளவை வைத்து அதோடைய மதிப்பு கூடும். உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான தகவல், எந்த நாடுகள் மிக அதிகமான தங்கம் வைத்திருக்கின்றன? முதல்ல ஒரு 8 நாடை மட்டும் பார்க்கலாம். ஏன்னா அதுல இந்தியா 8வது இடத்துல இருக்கு. வழக்கம் போல இதுல முதல்ல வந்து தங்கம் அதிகம் கையிருப்பு வைத்திருக்கும் நாடு அமெரிக்கா. 8100 டன் தங்கத்தை வச்சிருக்காங்க. ஒரு டன் என்பது 1000 கிலோ.
8100 டன் வச்சிருக்கிறாங்க. இது வந்து அமெரிக்கா அரசாங்கம் அதன் மத்திய வங்கிகளில் வைத்திருக்கும் தங்க பாலங்கள் மற்றும் தங்க பிஸ்கட்டுகள். உலகத்திலேயே அதிகம் பெண்கள் தங்கத்தை உபயோகிப்பது இந்தியா தான். வேற நாட்டு பெண்களுக்கு இப்படி தங்கத்தை அதிகம் வைத்திருக்கும் பழக்கம், சேமித்து வைத்திருக்கும் பழக்கமும் இல்லை, ஆபரணங்களை அணியும் பழக்கம் இல்லை. இப்போ அதை புரிஞ்சு கொண்ட சீனா அந்த நாட்டு பெண்களை அதை நோக்கி மோட்டிவேட் பண்றாங்க. நீங்களும் இந்திய பெண்கள் போல தங்கத்தை சேமியுங்கள், தங்க ஆபரணங்கள் அணியுங்கள் சொல்லி சீனால பண்றாங்க. இது எந்த அளவுக்கு இந்தியா மேக இந்த இந்திய பெண்களால் இந்தியா எந்த அளவுக்கு மேல இருக்குன்னு சொல்லி கடைசியில புரியும். ஓகே, அமெரிக்கா முதலாவது 8100 டன்கள் வச்சிருக்கிறாங்க. அதற்கடுத்து ஜெர்மனி 3350 டன் தங்கத்தை வச்சிருக்காங்க. மூன்றாவது இத்தாலி 2450 டன் தங்கத்தை அவர் வச்சிருக்காங்க. நான்காவது பிரான்ஸ் 2435 டன் அவங்க தங்கத்தை வந்து ரிசர்வ் வச்சிருக்காங்க இன்றைய தேதிப்படி. ஐந்தாவது இடத்துல ரஷ்யா இருக்கு. ரஷ்யா 2300 டன்களை வச்சிருக்காங்க. ஆறாவது சீனா இருக்கு. சீனால 2200 டன் கையிருப்பு அவங்ககிட்ட இருக்கு. ஏழாவது சுவிட்சர்லாந்து 1040 டன் வச்சிருக்காங்க. ஓகே, எட்டாவது இடத்துல இருக்கிறது இந்தியா. 879 டன் தங்கம் இந்தியாவுடைய ரிசர்வ் வங்கியில சேமிப்புல இருக்கு. ஓகே, இப்போ நம்ம எட்டாவது இடத்துல சொல்றோம். இந்திய பெண்கள் எவ்வளோ தங்கம் வச்சிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? இந்திய பெண்களின் ஆபரணங்கள், அவங்க போட்டிருக்கிறது, வீட்டில் வைத்திருக்க ஆபரணங்கள் பார்த்தீங்கன்னா 25,000 டன் தங்கம் இந்திய பெண்கள் கைவசம் இருக்கு. பிரமிப்பூட்டும் சர்வே இது. அதாவது நம்ம எட்டாவது இடத்துல இருக்கோம், நமக்கு மேல அமெரிக்காலேருந்து 7 நாடு இருக்கு. மொத்தம் அந்த 7 நாடுகள் தங்கள் அந்த நாடுகள் கைவசம் வைத்திருக்கும் தங்கத்தை விட இந்திய பெண்கள் வைத்திருக்கும் தங்கம் மிக அதிகம், 25,000 டன். அப்போ அந்த 7 நாடுகள், இந்தியாவுக்கு மேல உள்ள 7 நாடுகளின் மதிப்பை விட இந்திய பெண்களின் மதிப்பு அதிகம். உண்மையாவே இந்திய பெண்களுக்கு இந்த சேமிப்பு பழக்கத்தை யார் சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரியல. அதுவும் குறிப்பா இந்த தங்கத்தை ஆபரணங்களாக அணிய வேண்டும், அதை வந்து கையிருப்பாக வைக்க வேண்டும் என்று யார் சொல்லி கொடுத்தாங்கன்னே தெரியல. இன்றைக்கு இந்திய ரூபாய் டாலருக்கு மேலாக மாற்றாக வந்துவிடலாம் என்பதற்கு இந்த இந்திய பெண்கள் வைத்திருக்கும் 25,000 டன் தான் முதல் காரணம். இந்திய பெண்கள் தான் முதல் காரணம். மிகவுமே மகிழ்ச்சிக்கு பாராட்டுக்கு உரிய இந்திய பெண்கள். இன்னைக்கு வந்து சீனா சொன்னேன் இல்லையா, அந்த நாட்டு பெண்களை வந்து அதை நோக்கி திருப்புறாங்க. நீங்களும் தங்கத்தை போடுங்க, தங்கத்தை எதை செய்யுங்க, சேமிப்பு பண்ணுங்கன்னு இப்பதான் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே மிக ஆச்சரியப்படத்தக்க விஷயம். இன்னொன்னு, இதுல இன்னொரு பிரமிப்பு இருக்கு. இந்திய கோயில்களில் உள்ள தங்கங்கள், ஹிந்து ஆலயங்கள்ல உள்ள தங்க கையிருப்பு, இது யாராலையுமே சொல்ல முடியாது. ஆனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, 4000 டன்னிலிருந்து 25,000 டன் வரை தங்கம் கையிருப்பு இந்து கோயில்கள் இருக்கும் இந்தியாலங்கிறாங்க. இந்திய பெண்கள் எந்த அளவுக்கு தங்கம் வச்சிருக்காங்களோ அதே அளவுக்கு இந்திய கோயில்கள் அதே அளவு தங்கத்தை கைவசம் வச்சிருக்கணும். இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, திறக்கப்படாத பூட்டுக்கள், பார்க்கப்படாத அறைகள் சொல்லி இந்திய கோயில்கள் இன்னுமே இருக்கு. அதையெல்லாம் சேர்த்தா தங்கம் எங்கேயோ போய் நிற்கும். இப்ப புரிஞ்சிருக்கும் ஏன் ரூபாய் டாலரை மாற்றும் என்று. ஆனா இதெல்லாம் யாருக்குமே இங்க இருக்க மக்களுக்கு போய் இதெல்லாம் கேட்டோம்னா, மக்களை விடுங்க, தலைவர்களுக்கே தெரியாது நம்ம தங்கத்துல இவ்வளோ பெரிய நாடுன்னு சொல்லி. ஏன்னா ரூபாய் நோட்டு அச்சடிப்பதற்கும் ரூபாய் நோட்டு வலுவோடு இருப்பதற்கும் காரணம் தங்கமும் ஒன்று. இப்ப நம்ம தான் ஒப்புமை செய்ய முடியாத தங்கத்தை வைத்திருக்கும் நாடு. அப்போ டாலரை நாம் தான் மாற்ற வேண்டும். வந்து இப்போ இவ்வளோ தெள்ள தெளிவாக சொன்னாலுமே இதை மக்களுக்கு வந்து கிரகிக்க வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்ம வந்து முதலாவதா நம்ம கீழே எல்லாமா அப்படிங்கிறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா சிலருக்கு சிலர் அவர்களை ஆதிக்கம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புவாங்க. அடிமை வந்து தான் ஒரு அடிமை என்று உணர்ந்தால் மட்டும்தான் அவனை நம்ம வெளியே தூக்க முடியும். அவன் அடிமைத்தனத்துல வந்து மகிழ்ச்சியா இருந்தான்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. மக்களுக்கு இன்னுமே சிலருக்கு இன்னும் அப்படி ஒரு இது இருக்கும், நம்மளை வந்து அமெரிக்கா ஆள வேண்டும், இங்கிலாந்து ஆள வேண்டும், இப்படி ஒரு பிற்போக்கு சிந்தனை இவருக்கு எங்கிருந்து வந்துச்சுன்னே தெரியல. ஓகே, இன்றைய யார் என்ன நினைச்சாலும் சரி, இன்றைய பொருளாதார வளர்ச்சிப்படி 2040 அதுக்கு முன்னாடியே நிச்சயமாக இந்தியா தான் உலகத்தின் மிக பெரிய பொருளாதார நாடாக இருக்கும். அன்னைக்கு இந்தியாவில தான் உலகம் வந்து மக்கள் தொகையில நம்பர் 1 இருப்போம். இந்தியா தான் இளைஞர்கள் சக்தியில நம்பர் 1 இருப்போம். இந்தியா தான் தங்கம் கையிருப்புல ஒப்புமை இல்லாத இடத்தில் முதலாவது இடத்துல இருப்போம். மொத்த உலக நாடுகள் தங்கத்தை சேர்த்தாலுமே நம்ம தங்கத்துக்கு இணையாகாது. நம்ம பெண்களும் ஒரு தங்கம் தான். அப்படி பார்க்கும்போது ஒரு ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த டாலரை மாற்ற வேண்டிய ரூபாய், மாற்ற வேண்டிய பணம் இந்திய ரூபாய் நோட்டுகள் தான். ஏன்னா அதுக்கு தான் உலகத்தில் முதல் அந்தஸ்து உள்ள பணம் என்ற மதிப்பு இருக்கும், தங்கத்தின் அடிப்படையில் மற்றும் பொருளாதாரம், இளைஞர்கள், இளைஞிகள், மக்கள் தொகை அடிப்படையில். நன்றிகள்.